வணக்கம். நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம கடையில் உள்ள பொருட்களை இங்கே வந்து வாங்குங்க அப்படின்ற யூடியூப் சேனல் மூலிமா நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். என்னென்ன தொடர்ந்து அப்படியே அப்டேட் போட்டுக்கிட்டே இருக்கோம். நிறைய பேர் வலையிலேயே நிறைய கலர்லாம் கேட்குறீங்க. நம்ம இப்போ தான் ஓரளவு மேக்ஸிமம் எல்லா சைஸும் கஸ்டமர் கேட்க கேட்க நம்மளால் கொடுக்க முடியுது. ஏன்னா நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ்லேருந்து கேட்குறீங்க. தமிழ்நாட்டிலே ஒரு ஒரு நாகப்பட்டினம், திருவள்ளூர், கேரளா, நாகர்கோயில், ஒரு ஒரு ஊர்லேருந்து ஒரு ஒரு மாதிரி அவங்களுக்கு வலைக்கு தக்கன மீன் கேட்குறீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கோம். நிறைய பேர் கால் எடுக்கலன்னு நினச்சிருப்போம். கால் எடுக்கலைனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு நீங்கள் உங்களோட தேவைகளை வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நான் எங்களோட டீம் அதை வாட்ஸ்அப்பில் இருக்க என்ன ஸ்டேஜ் அதை பார்த்துட்டு என்ன வலை அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு திரும்ப ரீகால் பண்ணி உங்களுக்கு பேசுவாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஜஸ்ட் பார்த்த வலையிலேயே ஒரு கலர் ஏதாவது வித்தியாசமாக ஒரு கலர் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து க்ரீன் எப்படி ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம ஒயிட் பார்க்க போகிறோம். ஒயிட்டில் என்ன பார்க்கலாம்? இது வந்து 4, இது வந்து ஒயிட்டில் 4 விர கட்டி. 4 விர கட்டினா உங்களுக்கு தெரியும், 4 விரல் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நல்லா ஃப்ரீயாகவே 4 விரல் போகும். நரம்பு திக்னஸ் வந்து 0.23, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் எவ்வளோக்கு ஸ்ட்ராங்காக அதை ஆட்டுறேன்னு பாருங்கள். நல்லா விரிக்க ட்ரை பண்ணிட்டு அந்த நாட்டு நகலவே நகலாது. இந்த 0.23ல் இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இது டபுள் நாட்டு. இந்த முடிச்சு வந்து டபுள் நாட்டுங்க. டபுள் நாட்டு ப்ளஸ் இது நரம்பு வந்து உங்களுக்கு நகலாது. நிர்மலா பிராண்டு, நல்லா ஹெவி ஸ்ட்ராங்கான நரம்பு தான் அது. அதே மாதிரி மேலேயும் கீழேயும் இந்த ஒயிட் சடச்சி ஒன்று கொடுத்துருவோம் தனியாக. நீங்கள் அந்த சடச்சி இருந்துச்சுன்னா நூல் கோர்க்கிறதுக்கு, தலைவில் நூல் கோர்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து 50 கண்ணு உயரம், டெப்த்து வந்து 50 MD. இந்த வலை உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும், என்ன சைஸ் வேணும்னு. இது வந்து 1 கிலோ அதே சேம் தான். கலருக்குலாம் ரேட்டு மாறல, அதே ரேட்டு தான். 550 ரூபாய் மட்டும்தான். 1 கிலோவாக எடுக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு பண்டிலாக எடுக்கிறீங்க, இல்லை 1+1, இது வந்து 1+1 அப்படியே ஜாயிண்டாக தான் இருக்கும். 2 kg இல்லை 2 200 அந்த மாதிரி இருக்கும். இந்த வலை வந்து ஒரு 1/4 கிலோ வேணும், அரை கிலோ வேணுங்கிறவங்களுக்கு கொஞ்சம் ரேட் எக்ஸ்ட்ராவாக வரும். இப்போ அதுவும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் என்னென்னா கொரியரில் கேட்குறீங்க, அரை கிலோ வேணும், 1 கிலோ வேணும்னு கேட்குறீங்க. அவங்களுக்குலாம் வந்து எஸ்டி கொரியர் பண்ணலாம். அந்த மாதிரி ஃப்ரான்ஸ் எக்ஸ்பிரஸ் இருக்குது, ப்ரொஃபஷனல் எக்ஸ்பிரஸ் இருக்குது. அவங்களுக்குலாம் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கிலோவுக்கு 80 ரூபாலேருந்து 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அரை கிலோ வாங்கினீங்கனாலும் 80 ரூபா டு 100 ரூபா, 1 கிலோ வாங்கினீங்கனாலும் 80 ரூபா டு 100 ரூபா. எம்எஸ்எஸ் நம்ம போகிறோம்னா குறைஞ்சது ஒரு 4 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி தான் அவங்க ஆர்டர்ஸ் எடுக்கிறாங்க. 4 கிலோ 5 கிலோ எடுக்கும்போது அவங்க வந்து வெறும் 70 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. கொரியரில் தான் நமக்கு நிறையா இஷ்யூஸ் ஆகுது. அது நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன நியரஸ்ட்டில் இருக்கோ, உங்களுக்கு டோர் டெலிவரி வேணும்னா எஸ்டி கொரியரில் போட்டுடலாம். டோர் டெலிவரி வேணாம் ப்ரோ, நீங்கள் நான் நிறையா பல்காக எடுக்கிறேன், எனக்கு ரேட் கம்மியாகவே இருந்தாலே போதும் அப்படின்னா எம்எஸ்எஸ் நியரஸ்ட்டில் பார்த்து சொல்லுங்கள், எம்எஸ்எஸ்ல போட்டுடலாம். மேலும் நம்ம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு பார்க்கணும், உடனுக்குடன் நீங்கள் அது என்னென்ன அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே வந்து வாங்குங்க அப்படின்ற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எங்களை ஆதரிங்க. நன்றி.